இன்று விடியற்காலை தொல்பொருள் தொல்லியல் ஆராய்ச்சியாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் பேசிய ஒரு காணொளியை கேட்டேன். சிறிது நேரம்தான் கேட்டேன். அதை பதிவு செய்து உள்ளேன். அவர் குறிப்பிட்டுள்ள ஒரு முக்கிய தகவல், இரும்பை தமிழர்கள் கண்டுபிடித்தான் என்பது சுமார் ஐயாயிரத்தி இரநூறு பிசி என்று தான் தமிழக அரசும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் சொன்னார்கள். இதை உலக மக்கள் அறிஞர்கள் உறுதிப்படுத்தினார்கள். தற்பொழுது அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்லிய தகவல், இரும்பின் பயன்பாட்டை கண்டுபிடித்து பதினைஞ்சாயிரம் வருடங்கள் என்று சொல்கிறார். அது ஆச்சரியமாக இருக்கிறது, வியப்பாக இருக்கிறது. இதுவரையும் நான் கேட்டறியாத தகவல். அதுவும் அவர் சமீபத்தில் பேசியதிலிருந்து தான் எனக்கு தெரிய வருகிறது. தமிழ்மொழி சுமார் எழுபதாயிரம் வருடமாக பேசப்பட்டு வருகிறது. மனிதன் தோன்றி காலத்திலிருந்து எப்பொழுது ஒரு சுத்தமான தமிழை பேச ஆரம்பித்தான் என்றால் எழுபதாயிரம் வருடங்கள் என்பது பலருக்கு வியப்பாக இருக்காது, சந்தேகம் இருக்கும், அவ்வளோ வருஷமா என்று. ஏனென்றால் அவர்களுக்கு அதை பற்றி புரிதல் இல்லை, தெரியாது. தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் பலர் இருக்கிறார்கள். அதனுடைய வேர்ச்சொல் எங்கிருந்து வந்தது என்பதை ஆராயும் பொழுதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிலும் அனைத்து மொழிகளிலும் தமிழ் எழுத்துக்கள் இருப்பதுதான். அதை மிக சிறப்பாக சொன்னவர் விக்டர் அவர்கள். அவர் சொன்னதுதான் எழுபதாயிரம் வருடம் என்று. எனவே இதையெல்லாம் ஒன்றுபடுத்தி பொருத்தி பார்க்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. நாம் எவ்வளவு தூரம் அறியாமையால் இருந்திருக்கிறோம். பிறர் சொல்லித்தான் நாம் தெரிந்து கொள்ள நிலையில் நம்முடைய விஞ்ஞானிகள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்பது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. பதினஞ்சாயிரம் வருடமாக பூமியில் இருக்கக்கூடிய அந்த இரும்பை எடுத்து அதை உருக்கி அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் நம் தமிழர்கள், நம்முடைய முன்னோர்கள் என்பது மிக பெருமையாக இருக்கிறது. எனவே தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு என் பணிவார்ந்த அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மானசீகமாக இது அவரை சென்றடையும் என்று நான் நம்புகிறேன்.